இறந்த பிறகு கூட அந்த பொண்ணை வந்து அவங்க ரேப் பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு மிக வெறித்தனமான மிருகச் செயல். இந்த மாதிரி மிருகங்களை நாட்டில் தயவு செய்து விட்டு வைக்காதீங்க. என்னோட குழந்தை மாதிரி அந்த குழந்தைய நினைக்கிறேன். ஒரு குழந்தைய கற்பழிச்சிருக்கான், உதடுல இருந்து ரத்தம், எல்லா உடம்புல எல்லா பார்ட்ஸ்லேருந்து ரத்தம் வருதுன்னா
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிர்பயாவுக்கு நடந்த கேஸில் வந்து தண்டனையே வந்து ரொம்ப டிலே பண்ணாங்க. இந்த விஷயத்துலையுமே வந்துட்டு டிலே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அந்த பன்னெண்டு வருஷத்தில் நம்ம நாடு எவ்வளோ முன்னேறி இருக்குங்கிறது வந்து அங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஒரு ரூமுக்குள்ளே நாலு செவுத்துக்குள்ளே அதுக்கான தண்டனையை கொடுத்தா அது அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கிற நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
இந்த மாதிரி நபர்களை பப்ளிக் முன்னால் வச்சு மற்ற கண்ட்ரிஸ் பண்ணுற மாதிரி தூக்கில் போடணும். இவ்வளோ நியூஸ் டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, ஆல் ஓவர் the country, ஏன் ஆல் ஓவர் the world காட்டுங்க. தனியாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கஷ்டம் வந்தால் ஒரு ஆணை நீ எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு கற்றுக் கொடுங்க, வெப்பன்ஸ் கொடுங்க.
மேல் டாக்டரோ ஃபீமேல் டாக்டரோ எல்லாருமே ஒரு ஆயுதம் வச்சுக்கணும். அவங்க தன்னைத்தானே அவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணுறதை விட நம்ம அட்டாக் தான் பண்ணணும்.
இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து அவ்வளோ செலிப்ரேஷன் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுங்கிறது ஒன்று தேவையா?
மேல் ஒரு ஆம்பளையா அது அசிங்கமாக தான் இருக்குது.
ஏழாம் வகுப்பு மாணவன் ஒரு எட்டு வயசு குழந்தைய கர்ப்பிணியாக்குறான் அப்படிங்கிற நியூஸ் யூடியூப்பில் வருது. இந்த மாதிரி எத்தனை சேனல்ஸில் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த குழந்தை என்ன சொல்லியிருக்கான்? இந்த மாதிரி ஆபாச வீடியோ நான் நெட்டில் பார்த்தேன் ஃபோனில், எனக்கு அதை மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு. இந்த மாதிரியெல்லாம் வரும்போது ஏன் நம்ம கவர்மெண்ட் பேசாமல் இருக்கிறீங்க? கடைசி பெஞ்சில் உட்காந்து ஒரு பையனும் பொண்ணும் பண்ணுற கிஸ்ஸிங், இதுக்கெல்லாம் என்ன ரீசனுங்கிறீங்க? நாமெல்லாம் வளரும் போது நமக்கு ஏதாவது தெரிஞ்சோமா? எந்த எக்ஸ்போஸ்டரும் கிடையாது. இப்போ எக்ஸ்போஸ்டர் ஜாஸ்தி. குழந்தைங்க எல்லா குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்க தான். ஆனால் அந்த குழந்தைங்க வழி போகிற பாதை.
நடந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்பவே ஒரு கொடூரமான இன்சிடென்ட்னு தான் சொல்லணும். எ எந்த ஒரு டாக்டர் கூட விட்டுருங்க, எந்த ஒரு பெண்ணுக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கக்கூடாது. நான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிர்பயாவுக்கு நடந்த கேஸில் வந்து த அந்த தண்டனையே வந்து ரொம்ப டிலே பண்ணாங்க. இந்த விஷயத்துலையுமே வந்துட்டு டிலே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் வந்து அது அந்த பன்னெண்டு வருஷத்தில் நம்ம நாடு எவ்வளோ முன்னேறி இருக்குங்கிறது வந்து அங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அண்ட் அதுவுமே வந்து இல்லாமல் ஒரு ஒர்க் பிளேஸில் ஒரு ஃபீமேலுக்கு அதுவுமே வந்து ஒரு தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ் டியூட்டி முடிச்சுட்டு வேலை செஞ்சு களைப்பில் உறங்கிட்டு இருந்த ஒரு டாக்டருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நம்ம அதுக்கு நம்ம நேஷனாக வந்து எப்படி ஒரு ஆக்ஷன் நடத்துகிறோம். இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து அவ்வளோ செலிப்ரேஷன் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனுங்கிறது ஒன்று தேவையா? இண்டிபெண்டன்ஸ் டே வந்து நம்ம வந்து அடைஞ்சிருக்கோமாங்கிறதே வந்து அங்கே ஒரு கொஷின் தான்.
நான் நாலாவது வருஷம் டாக்டராக படிச்சுட்டு இருக்கேன். அதை விட ஒரு ஒரு பையன், ஒரு மேல், ஒரு ஆம்பளையா அந்த மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. அம்மா, அக்கா, தங்கச்சி, ஒய்ஃப் அவங்கள அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியவங்க. அது அதுக்கும் மேலே இருக்கிறவங்க தான் மாதா பிதா குரு தெய்வம். அதில் வந்து குருவில் தான் நம்மளுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்கள நம்ம அந்த அந்த தோரணையில் பார்த்து நம்ம உயிரை காப்பாற்றுறவங்க அந்த டாக்டர்ஸ்லாம். அவங்களுக்கு அவங்கள வந்து நம்ம ஒரு கடவுளோட ஸ்தானத்தில் வச்சு அவங்கள பார்க்க வேண்டிய இடத்துல வந்து அவங்கள காலுக்கும் கீழே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்கள அப்படி அவங்கள அந்த மாதிரி ட்ரீட் பண்ணது எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது.
ஒரு தாயாக பார்க்கும்போது அப்படியே எனக்கு உடம்பு கை கால் நடுங்குது. நான் ரொம்ப தைரியமான ஒரு கேரக்டரு. இன்றைக்கும் நான் வந்து இந்த ப்ரொட்டஸ்டில் கலந்துக்கணும் அப்படின்னு நான் காலையிலேருந்து சாப்பிடாம வந்திருக்கேன். என் பொண்ணு ஒரு தாய், நீங்கள் வந்து ஒரு ஃபர்டிலிட்டி சென்டருக்கு போனால் தெரியும் ஒரு தாய்மை அடைகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தைய பத்து மாதம் சுமந்து பெற்ற ஒரு தாயோனோட வலி, அந்த வலி தாயாக இருந்து நான் உங்ககிட்ட சொல்கிறது, எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் நீங்கள் நல்லா கற்றுக் கொடுங்க. ஒரு ஆண் வந்து அட்டாக் பண்ணால் நம்ம என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணணும்னு. பெப்பர் ஸ்ப்ரே, மிளகாத்தூள் கொண்டு போன காலம் போய் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தனியாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கஷ்டம் வந்தால் ஒரு ஆணை நீ எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு கற்றுக் கொடுங்க. வெப்பன்ஸ் கொடுங்க. வெப்பன்ஸ் கையில் எப்போவுமே வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி மட்டும் இந்த டாக்டருக்கு ஒரு வெப்பன் வச்சு அந்த நபரை அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயம் அவங்க உயிர் பழைச்சிருப்பாங்க இல்லையா? உயிர் பழைச்சிருப்பாங்க. பத்து பேரோ அஞ்சு பேரோ வரட்டும், தான் கையில் ஒரு வெப்பன் இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த கொடுமை நடக்காது. ஸோ இந்த வெப்பனை வச்சு நீங்களே அட்டாக் பண்ணுங்க. நிச்சயமாக நம்ம கவர்மெண்ட் வந்து உடனே அவங்கள தூக்கில் போடவோ சுடவோ வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் மற்ற கண்ட்ரீஸில் நடக்கிற மாதிரி ஒரு தாயாக நான் உங்களை வேண்டிக்கிறேன் கவர்மெண்ட்டை, இந்த மாதிரி நபர்களை பப்ளிக் முன்னால் வச்சு மற்ற கண்ட்ரீஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு தூக்கில் போடணும், அல்லது துப்பாக்கி சூடோ அல்லது ஏதோ ஒரு இதை பப்ளிக்கை கூட்டு வந்து அந்த பப்ளிக் முன்னால் டைரெக்டாக நம்ம எவ்வளோ நியூஸ் டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் இல்லையா? இண்டிபெண்டன்ஸ் டேயாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மினிஸ்டர்ஸ் ஏதோ ஓப்பன் பண்ணுறாங்க, டைரக்ட் டெலிவுக்கா டெலிகாஸ்ட் மாதிரி ஆல் ஓவர் the கண்ட்ரியே ஆல் ஓவர் the world காட்டுங்க.
இதில் வந்து சொல்கிறாங்க பெண்கள் வந்துட்டு நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும், பெண்கள் வந்து இந்த மாதிரி அவங்க ஏன் நைட் நேரத்தில் அங்கே போய் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நைட் நேரத்தில் அவங்க போய் இருந்தாங்கன்னா டியூட்டி முடிச்சுட்டு அவங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒரு ரூம் இருக்கா போய் தங்குறதுக்கோ இல்லை உறங்குறதுக்கோ? கிடையாது. இதே மாதிரி ஒரு டாக்டருக்கு நடந்திருக்கு, டாக்டருக்கு ஒரு வயலன்ஸ் நடந்திருக்குங்கிறது வந்து ஒரு ஃபீமேலுக்கு நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து டாக்டர்ஸ் எத்தனை பேர் அடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் துன்புறுத்திருக்காங்க, சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணி எத்தனை பேர் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து வேணும். பெண்களுக்குன்னு ஓகே இருக்குது, பட் டாக்டர்ஸ்க்கு ஒரு ஒரு ப்ரொஃபஷனுக்குமே வந்து எந்த ஒரு ஆக்ட் இருக்குங்கிறது கொஷின் தான். ஒரே ஒரு போலீஸ்காரங்களை வந்துட்டு நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அடிச்சுட்டு அவங்களால வந்து வெளில வர முடியுமா? இல்லை ஒரு லாயருக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னால் கோர்ட்லேருந்து அந்த பர்சனால வெளில அப்படியே வந்துட முடியுமா? ஒரே ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னால் சார் டாக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுல வந்து அப்படி ஒரு மனநிலை வந்து மக்களுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம தட்டி கேட்கணும். ஒரு சென்ட்ரலைஸ்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து கண்டிப்பாக வேணும், டாக்டர்ஸ்க்கு வேணும். அதே இல்லாமல் பெண்களுக்குமே வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து வேணும். இருக்கிறதே வந்து இன்னுமே வந்து நல்லா அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டு தப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பயம் வேணும். இப்படி தப்பு பண்ணால் நமக்கு இப்படி ஒரு தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பு பண்ணுறவனுக்கே வந்து அந்த டைமில் தோணி அவன் வந்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆக்ட் வந்து நம்ம கொண்டு வரணும்.
கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஒரு விஷயம் அது. அதையும் செஞ்சு காட்டியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப மக்களை ஒரு மனுஷனாக ஹியூமனிட்டியாக நம்ம வந்து அந்த இடத்துல தோற்று போயிட்டோம். ஒரு ஒரு ஆ ஒரு ஆம் ஒரு ஆணாக தோற்று போயிட்டோம் நம்ம. அப்பா அம்மா அவங்கள ஒழுங்காக வளர்த்துருந்தா அந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்காது. ரெண்டாவது, எவ்வளோ தான் பொண்ணுங்களை வந்து நம்ம இது செய்யாதீங்க இது செய்யாதீங்க, எங்கள் வீட்லேயே வந்து ஒரு இது இத்தனை மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க பேரண்ட்ஸ் தான் எனக்கும். ஆனால் அது வெறும் பொண்ணுக்கு மட்டும் சொல்லி பழக்காமல் பசங்களுக்கு வந்து இது இது தப்பு, ஒரு பொண்ணு வந்து கண் பார்த்து பேசணும், அவங்கள வந்து மதிக்கணும், அந்த இதை வந்து சின்ன வயசுலேயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து நான் இந்த மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் வந்திருக்காது. அது என்னோட என்னோட பாயிண்ட்டு.
ஒரு பெண்ணாக வந்து அந்த பொண்ணு வந்து எனக்கு கண்ணு கலங்குது. பொண்ணாக இறந்த பிறகு கூட அந்த பொண்ணை வந்து அவங்க ரேப் பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு மிக வெறித்தனமான மிருகச் செயல். இந்த மாதிரி மிருகங்களை நாட்டில் தயவு செய்து விட்டு வைக்காதீங்க. இப்போ வந்து எலெக்ஷன் வந்து புதுசாக ஆட்சி வந்திருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும். நம்ம நிறைய இடத்துல போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் நீங்கள் வந்து நம்ம ரிலீஜியஸ் நியூஸை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. ரிலீஜியஸ் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் நான் ஒரு தாய், அந்த வலி தாய் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை தாய்க்கும் தான் தெரியும். இந்தியாவில் உள்ள தாய்மாருக்கு தெரியும். இறந்த பிறகு என் என்னோட குழந்தை மாதிரி அந்த குழந்தைய நினைக்கிறேன். ஒரு குழந்தைய கற்பழிச்சிருக்கான், உதடுல இருந்து ரத்தம், எல்லா உடம்புல எல்லா பார்ட்ஸ்லேருந்து ரத்தம் வருதுன்னா இந்த மாதிரி ஒரு கொடுமை செஞ்ச ஒரு நபரை இந்த நாடு விட்டு வைக்கக்கூடாதுங்க. அப்போதான் நீங்கள் அந்த ஆட்சியில் வந்ததுக்கு முழுசாக அந்த நிறைவேறும்.
பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஈவன் ஆணுக்கே வந்து அதை பார்த்து அவங்க கோவம் வரணும். இப்படி துன்புறுத்துற அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அதுவும் அந்த காலேஜில் வந்துட்டு இது முதல் சம்பவம் கிடையாது, இந்த மாதிரி முன்னாடி நடந்திருக்கு, ஆனால் அதெல்லாமே சூசைடாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டே அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து தட்டி கேட்டுக்கணும். அவங்க அங்கே தவறுனதுனால தான் இப்போ இது இந்த அளவுக்கு வந்து ஒரு கோரமான ஒரு செயலாக வந்து நடந்துட்டு இருக்காங்க.
மேனேஜ்மெண்ட்டே அதில் ஒரு கை இருக்க மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. இதை விட அந்த பொண்ணு ஒரு ஒவ்வொரு பொண்ணும் லைக் வந்து எஸ்பெஷலி டாக்டர், நம்ம மேல் டாக்டரோ ஃபீமேல் டாக்டரோ எல்லாருமே ஒரு ஆயுதம் வச்சுக்கணும். அவங்க தன்னைத்தானே அவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணுறதை விட நம்ம அட்டாக் தான் பண்ணணும்.
கண்டிப்பாக பயத்தை உண்டாக்குது. இந்த இன்சிடெண்ட் வந்ததுலேருந்து வந்து என்னோட கூட படிக்கிற கொலீக்ஸை வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு எனக்கு தூக்கம் வர மாட்டேது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் என் நீட் படிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து நான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கால் பண்ணி பேசுகிறா, இந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குது, நான் வந்து நீட் நீட் யூஜிக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். அவள் ஒன் இயர் ட்ராப் எடுத்து படிச்சுட்டு இருக்கா. அவள் ஃபோன் பண்ணி எனக்கு பயமாக இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன், பட் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் இது ஒர்த்தா நான் படிக்கிறது, டாக்டர் ஆகுது ஒர்த்தா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க.
இது மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து தடுக்க முடியல, நடந்துருச்சு. அதுக்கான ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறத விட அதுக்கான தீர்ப்பு வந்து டிலே பண்ணாமல் அவங்கள வந்து மற்ற கண்ட்ரீஸ்லலாம் வந்து ஆன் the டே இல்லை ஒரு வாரத்துலேயே வந்து அவங்கள வந்து தூக்கில் போடுறதோ இல்லை பப்ளிக் எக்ஸிக்யூஷனோ அதெல்லாம் இருக்குது. அது வந்து நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் அப்படி ஆயிட்டோம், அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, எல்லா மக்களும் சமம் அப்படின்னு இருந்தாலும் இப்போ அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கணும். இது மாதிரி ஒரு விஷயம் நம்ம நினச்சி பார்த்தா கூட நம்மளை வந்து நம்மளுக்கு நம்ம உயிரை வந்து எடுத்துருன்ற விஷயம். அது நம்ம இது செஞ்சால் இது எல்லாத்துக்கும் ஒரு பலன் இருக்கும்ல, அது அதை அனுபவிக்க பலன் இருக்கும்ல. இது செஞ்சால் இது தப்பான விஷயம், அதுக்கும் அவங்க அனுபவிக்கணும்ல. அதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 ச ஒரு சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட் இதுக்கு கொடுக்கணும். ஒரு ரூமுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே அதுக்கான தண்டனையை கொடுத்தா அது அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கிற நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அதே அதை பப்ளிக்கு கொடுத்தா அதை இருக்கிற அதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் பயம் வரும்.
ஃபெமினிசம் பேசி பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி இருக்கணும்னு பேசி நம்ம ஒரு நிலைமைக்கு வந்தாலுமே கூட பெண்களுக்கு அங்கே என்ன ப்ரொடெக்ஷன் இருக்குங்கிறது தான் வந்து இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து பெண்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறோம், நீ இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், ஹாஸ்டலில் இருக்கேன்னா உனக்கு இன் டைம் வந்து ஒம்பது மணி வரைக்கும் தான், அதுக்கு மேலே நீ வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நம்ம பெண்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறோமே தவிர ஆண்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணால் தப்புன்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாதான் வந்து இப்படி ஒரு கோரமான சம்பவங்கள் வந்து நடக்காது.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஒரு மனு கொடுத்தேங்க மினிஸ்டருக்கு. என்ன மாதிரினா, ஒரு குழந்தைகளுக்கு நல்லொழுக்க கல்வி வந்து தினம் நாற்பது நிமிஷம் கொண்டு வாங்க அப்படின்னு கொடுத்தேன். அதே கடிதத்தை, மனுவை, லெட்டரை, ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் வந்து நான் வேல்யூ எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம் குழந்தைங்களுக்கு, ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க நல்ல குழந்தைங்களை வெளியில் போகணுங்கிறத நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் நான் எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட கொடுத்தேன். அதே மாதிரி நான் நிறைய தடவை அப்ரோச் பண்ணியிருக்கேன். என்னோடய வேண்டுகோள் வந்து எனக்கு எடுபடலை. நான் வேலை பார்த்த பள்ளியில் கூட அங்கே உள்ள செக்ரட்டரிக்கு நான் வந்து மெயில் அனுப்பியிருக்கேன், வே வேல்யூ எஜுகேஷன் நாற்பது நிமிஷம் பீரியடாக க கொண்டு வரணும்னு. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களை வந்து சப்ஜெக்ட்ஸை கொண்டு வரணும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படி, அதுக்கு தான் அவங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. என்னங்க ஒரு படிப்பு, வேல்யூ எஜுகேஷனே இல்லாத படிப்பு என்னங்க படிப்பு? அந்த படிப்பு தேவையா? கொடூரமாக இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு. இதை மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம். ஒரு ஏழாம் வகுப்பு மாணவன் ஒரு எட்டு வயசு குழந்தைய கர்ப்பிணியாக்குறான் அப்படிங்கிற நியூஸ் யூடியூப்பில் வருது. இதை மாதிரி எத்தனை சேனல்ஸில் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த குழந்தை என்ன சொல்லியிருக்கான்? இந்த மாதிரி ஆபாச வீடியோ நான் நெட்டில் பார்த்தேன் ஃபோனில், எனக்கு அதை மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு. இந்த மாதிரியெல்லாம் வரும்போது ஏன் நம்ம கவர்மெண்ட் பேசாமல் இருக்கிறீங்க? ஏங்க இருக்கிறீங்க? உங்களால் ஏன் என்னமே பண்ண முடியலையா? அல்லது நான் ஒரு ஆசிரியராக இருந்து எனக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் ஏன் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது? ஏன் வேல்யூ எஜுகேஷனை கொண்டு வரக்கூடாது? அந்த வீடியோ பார்த்த பிறவாகாது at least state government and central government தினம் கல்வி நல்லொழுக்க கல்வியை கொண்டு வாங்க. தயவு செய்து இந்த நாட்டில் உள்ள அத்தனை பசங்களுக்கும் bad touch, good touch and sex education ஆம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல் இனிமேல் அந்த ஆபாச வீடியோவை நீங்கள் எப்படி தடுத்து நிறுத்தணுமோ ஃபோனில் நிறுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அதை பார்த்து கெட்டு போய் கற்பழிப்புன்னா என்னென்னு தெரியாமே அதுக்கு அடிமையாகிறாங்க. இது இதோட போகாது, இன்னும் கண்டினியூ ஆகிட்டே வரும். இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன், கடைசி பெஞ்சில் உட்காந்து ஒரு பையனும் பொண்ணும் பண்ணுற கிஸ்ஸிங், இதுக்கெல்லாம் என்ன ரீசனுங்கிறீங்க? நாமெல்லாம் வளரும் போது நமக்கு ஏதாவது தெரிஞ்சோமா? எந்த எக்ஸ்போஸ்டரும் கிடையாது. இப்போ எக்ஸ்போஸ்டர் ஜாஸ்தி. குழந்தைங்க எல்லா குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்க தான். ஆனால் அந்த குழந்தைங்க வழி போகிற பாதை தவறு. அந்த பாதை தவறான பாதையிலேருந்து நாம தான் அவங்கள நல்லவங்களை கொண்டு வரணும். இதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் இதை உகாசனப்படுத்துங்க, இன்றைக்கி ஒரு மாணவி தினந்தோறும் அதுக்கப்புறம் இது நடக்கும், நடந்து இந்த போராட்டம் வரும்.
நான் நிர்பயா கேஸ் நடந்தபோது I was in six standard, டெல்லியில் தான் இருந்தோம். சத்தியமாக அந்த டைம்லலாம் எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஆர் ஒன் வீக் ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி எங்களுக்குலாம் லீவ் விட்டு வெளியவே விடலை. அந்த அளவுக்கு அந்த டைமே பயமாக இருந்துச்சு. அது என்ன ஏதுன்றது ஜாஸ்தியாக புரிதலும் அந்த டைமில் இருந்திருக்காது. ஆனால் இப்போ எங்களுக்கு நடக்கிறது அப்படின்னு தெரியும் போது முடியலங்க. சீரியஸ்லி ரொம்ப பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, கோவம் வருது. ஆனால் அந்த கோவத்தை எப்படி நாங்கள் வெளியே காட்டுறதுன்னு தெரியல. கேரளாலையும் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது ஆல்ரெடி. போன வருஷம் நாங்கள் வந்து ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்டுங்க. நாங்கள் வந்த ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்குது. போன வருஷம் நான் கேரளா ஸ்டூடெண்ட் பார்த்தேன். அவங்க ட்ரீட் பண்ண போன ஒரு பேஷண்ட்டு அவனே கத்தி எடுத்து குத்திருக்கான். என்னங்க பண்ணுறது நாங்கள் இந்த மாதிரி இருந்தா?
நம்ம வந்து கவர்மெண்ட்டாக அவங்க ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை விட இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க அவங்க ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் அவங்களோட கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன், ஈவன் பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமே வந்துட்டு இப்போ டாக்டர்ஸ்க்கு வயலன்ஸ் நடக்குதுன்னு சொன்னால் ஈவன் அவங்களுக்குமே வந்து ப்ரொடெக்ஷன் தேவை தான். ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனாக வந்து அவங்க முன் வந்து எடுக்கணும். எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் வந்து பெண்களோ ஆண்களோ சரி ப்ரொடெக்ஷனுங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பட் மற்ற இன்ஸ்டிடியூஷனுங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அண்ட் கவர்மெண்ட் இதுக்காக என்ன பண்ணுறாங்கங்கிறதுமே வந்து அங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு குழந்தை எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு பெற்றோருக்கும் ஒரு ஆசிரியைக்கும் தான் தெரியும், டீச்சருக்கு தெரியும். அந்த குழந்தைங்க வந்து ஒரு எத்தனை வருஷம் நீட்டை கடந்து படித்து அவங்க கரெக்டாக அந்த டாக்டருங்கிற கனவை வரக்கூடிய ஒரு சமயத்தில் ஒரு கொடூரமாக ஒரு டாக்டர் உயிரை கொடுத்து காப்பாற்றுற டாக்டருக்கே இந்த நிலைமைனா, நம்ம படிக்கிற காலத்தில் வேல்யூ எஜுகேஷன் இருந்தது. அந்த வேல்யூ எஜுகேஷன் அண்ட் முடிஞ்சால் செக்ஸ் எஜுகேஷன் ஸ்கூல்லே கற்றுக் கொடுத்துட்டு நம்ம கேர்ள்ஸுக்கு வந்து பேட் டச் குட் டச் சொல்லி கொடுக்குறோம். அது ஏன் பாய்ஸ்க்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறதில்ல? எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வர ஸ்கூல்ஸில் செக்ஸை பற்றி பாய்ஸுக்கு தனியாக கண்டக்ட் பண்ணுங்கள். ஒரு பெண்ணை வந்து நீ எப்படி பார்க்கணுன்னு கற்றுக் கொடுங்க.
நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு ஸ்கேல்பெல், அந்த ஒரு கத்தியே நாங்கள் வந்து இப்போ எங்களோட டிஃபெண்டாக எங்களோட ஆயுதமாக நாங்கள் வச்சுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது.
டாக்டர்ஸ் இந்த பெரிய இன்ஸ்டியூட்டில் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக பேக்ரவுண்ட் இருக்க தான் செய்யும்.